வணக்கங்க. 31/3/25 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டு கன்றுகள் இருக்கிற சந்தேகம் விளக்கம் எல்லாத்தையும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க, அதனுடைய விளக்கத்தை கேளுங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் விளக்கம் வேணாலும் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான லம்பாடி கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயது 9 மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தம்ங்க. இந்த மாதிரியான சின்ன முகத்தில் பயிர் கொம்பில் லம்பாடி கன்றுகள் நம்ம பகுதியில் அதிகமாக விற்பனைக்கு வர்றது இல்லைங்க. நம்ம போகிற இடத்துல 1 2 எங்கேயாவது தகவல் தெரிஞ்சு அவங்க மூலிமா வர்றது தான் நம்ம விற்பனைக்காக கொண்டு வர்றோம். 9 மாதம் ஆகுது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. லம்பாடி கிடாரி கன்று விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. மேலே வர நம்பருக்கு கூப்பிடலாமுங்க. லம்பாடிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் இருக்கிற வட மாவட்டங்களில் பெரும்பாலும் விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வளர்க்கக்கூடிய ஒரு நாட்டு மாட்டு இனம்தான் லம்பாடி இனம்ங்க. ஆலம்பாடின்னு சொல்லுவாங்க, லம்பாடின்னு சொல்லுவாங்க. கர்நாடகாலையும் இருக்குங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹல்லிக்கர் அம்ருத் மகால்னு அதை ப்ரீடு வைஸாக சொல்லுவாங்க. இந்த ரெண்டுமே இது எல்லாமே நம்ம பாரம்பரியமான நாட்டு மாட்டு இனங்கள் தானுங்க. நல்ல முகக்கூறான கிடாரிங்க, நல்ல அழகு லட்சணமாக இருக்குங்க, நல்ல சுறுசுறுப்புங்க, குணத்துலேயும் ரொம்ப தங்கமாக இருக்குங்க. நல்ல மாடாய் வரும்போது நல்ல பெருங்கூட்டு மாடாக வருங்க. காங்கேய மாடோட கொஞ்சம் உயரத்தில் வந்து லம்பாடி மாடுகள் வந்து கொஞ்சம் உயரம் அதிகமாக வரும். அந்த மாதிரியான நல்ல கிடாரி 9 மாதம் வயசாகுது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. கன்று நல்ல பெரும் மாடாக வந்து சேருங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு விவரங்கள் கேட்டுட்டு நேரில் போய் பார்த்துட்டு கூட நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நேரில் போயிட்டு வெவ்வேறு மாடுகள் பிடிச்சிருக்கு அதை மாற்றிக்கலாமான்னா கட்டாயமாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் போகிறதுக்கு என்றைக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த அன்னைக்கு அந்த தொலைபேசி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு என்ன மாடுகள் கன்றுகள் இருக்குது, உங்களுக்கு தேவையான மாடுகள் கன்றுகள் அவங்ககிட்ட இருக்கா அப்படிங்கிறத உறுதி பண்ணிவிட்டு நேரில் போங்க. உங்களுடைய சந்தேகங்கள் விளக்கங்கள் சுழி பல்லு குணம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணுங்கள். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகை போட்டு நம்ம அனுப்பி கொடுக்கலாமுங்க. கிலோமீட்டருக்கு 14 ரூபா வாடகைங்க. ஒரு சிங்கிள் வாடகை மட்டும் வர்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி பர்கூர் காளை மற்றும் கிடாரி கன்றுகள்ங்க. ரெண்டுக்கும் வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 to 12 மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தமான கன்றுகள்ங்க. பர்கூருங்கிறது நம்ம பாரம்பரியமான நாட்டு மாட்டு இனம். ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர்லேருந்து மேலே மலைகளில் பர்கூரில் விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வளர்க்கக்கூடிய ஒரு நாட்டு மாட்டு இனம் தானுங்க. அதிகப்படியாக மேய்ச்சலில் தான் போய் வளர்ந்துட்டுருக்குங்க. அவங்களுடைய தேவைக்கு ஏதாவது பொருளாதார தேவை இருந்ததுன்னா மேய்ச்சலில் இருக்கிற கன்றுகள் மாடுகளை வந்து கீழே கொண்டு வந்து வார வாரம் சனிக்கிழமை தோறும் நடைபெறக்கூடிய அந்தியூர் கால்நடை சந்தையில் விற்பனை செஞ்சுட்டு போயிடுவாங்க. அதிலிருந்து வாங்கிட்டு வர்றவங்க ஒரு மாதம் 2 மாதம் நல்லா பக்குவப்படுத்தி விற்பனைக்காக கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி நல்லா பக்குவமாக இருக்கிற கன்றுகள் தான். கயிறு போட்டு நல்லா பழக்கப்படுத்தப்பட்டது. மிரளி இல்லைங்க, பாய்ச்சல் இல்லைங்க. ரெண்டு குணத்தில் இருக்குதுங்க. ஒன்று காளை கன்று, ஒன்று வந்து கிடாரி கன்று. இரண்டுக்கும் வயது 11 to 12 மாதங்கள் ஆகுதுங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறனாலும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகள்ங்க. 12 மாதமான காளை கன்றுகள், இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள். கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை, கொம்புதலை சரியாக இருக்குதுங்க. ரெண்டுமே நல்ல கூறுவாரான கன்றுகள்ங்க. நேரில் வந்து கூட பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். 12 மாதங்கள் ஆகுது. ஜோடி காங்கேயம் செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகள்ங்க. இந்த ஜோடி காங்கேயம் காளை கன்றுகளுடைய விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. நல்ல கூறுவாரான கன்றுகள்ங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல், வயிறு தொங்கல் இல்லாமல், தொப்புள் இறக்கம் இல்லாமல், நல்ல கொம்பு தலையில் நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவான கன்றுகள்ங்க. கண்ணபுரம் தேர் திருவிழாவானது ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதியிலிருந்து மாடுகளை வந்து கொண்டு வரலான்னு சொல்லியிருக்கிறாங்க. 27ஆம் தேதி தான் முறைப்படி தொடங்குதுங்க. அதிலிருந்து மே மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் திருவிழா இருக்குங்க. மாடுகள் கன்றுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் நேரடியாக அங்கே வரணுனாலும் வரலாமுங்க. பேருந்து வசதி ரெகுலராகவே இருக்குதுங்க. கரூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிற எல்லா பஸ்ஸுமே அந்த வழியாக தான் போகுங்க. கரூர் வெள்ளக்கோவில், வெள்ளக்கோவிலேருந்து ஓலப்பாளையம் அப்படிங்கிறது தான் பஸ் ஸ்டாப்புங்க. அதை ஒட்டி தான் வந்து தேர் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற காடுகளில் வந்து பந்தல் போட்டு விவசாயிகள் வியாபாரிகள் கொண்டு வந்து மாடுகளை விற்பனை செய்வாங்க.
அதிகப்படியான காங்கேயம் மாடுகள் ஒரே இடத்துல நம்ம பார்க்குறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்புங்க. நம்ம குழந்தைகளை கூட்டிகிட்டு வரலாம். வீட்டில் வந்து நாட்டு மாடுகள் மேலே ஆர்வமாக இருக்கிற நண்பர்களை கூட்டிகிட்டு வரலாம். எந்த மாவட்டமாக இருந்தாலும் நீங்கள் வந்து மாடுகள் கன்றுகளை பார்த்துட்டு எல்லா பக்கமும் விலை விசாரிச்சுட்டு கூட ஒரு மாடு கன்றை நீங்கள் தேர்வு பண்ணிட்டு போகலாம். இந்த மாதிரியான காங்கேயம் மாடுகளை நம்ம இழந்துட்டோம்னா மீண்டும் மறு உருவாக்கம் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம்ங்க. அது மேலே இருக்கிற ஆர்வத்தினால தான் எல்லோரும் தன்னாலாக மாடுகளை வந்து இன்னும் கையில் வச்சுட்டு பார்த்துட்டு பண்ணிகிட்ருக்குறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான கன்றுகள் நம்ம வந்து தேருக்கும் சரி ரெகுலர் வீடியோலையும் சரி நல்ல கன்றுகள் தரமான விலையில் கொடுத்துட்ருக்குறோம். ஜோடி செவலை மயிலை காளை கன்றுகள் விற்பனை விலை 39,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. நல்ல தரமான கன்று, நல்ல நெட்டு நீளம்ங்க, நல்ல திமிழமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, பயங்கர சூட்டிப்பான கன்றுங்க. கன்று எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. ஒரு மாடானாலும் அச்சில் விழுந்த மாதிரி நல்ல ஷோ குவாலிட்டி மாடாக வந்து சேரும். கொம்பு தலையில் அருமையான கொம்பு தலை, கொம்பு பார்த்திங்கன்னா ரெண்டும் பயிர் கொம்பு. உடல் பார்த்திங்கன்னா குதிரைக்கு இருக்கிற மாதிரி சாட்டை வராட்ட தெளிவான குதிரை உடம்புல இருக்குங்க. நல்ல திமிழமைப்பில் இருக்குது, புறவு ஏற்றத்தில் இருக்குது, வாழை இறக்கம் இருக்குதுங்க. நாளைக்கு மாடானாலும் நல்ல பெருங்கூட்டு மாடாக வந்து சேருங்க. ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 to 14 மாதங்கள் இருக்கும். விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று 13 to 14 மாதம் வயது, விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க.